அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Risma Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாளாச்சு. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் வீடியோஸ் போடுறேன். நான் எந்த மாதிரி வீடியோஸ் போட அப்படிங்கிறதும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன். கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். டுடே நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kitchen tips நச்சுன்னு 4 டிப்ஸ் பார்க்கலாமா? இது வந்துட்டு பாத்திரம் கழுவி வைப்போம் இல்லையா, அது அந்த ட்ரேயில் நான் இந்த மாதிரி ட்ரே வாங்கி வச்சுருக்கேன். இந்த டிப்பு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கழுவி வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் இந்த ட்ரேயிலேயே ஊற்றிடும், கீழே வடிய இது பண்ணையெல்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம தண்ணியை வந்துட்டு நம்ம இது பண்ணிக்கிறலாம். ஃபங்கஸ்லாம் எதுவுமே வராது. நான் வந்துட்டு ஒரு 3 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 100 ருபீஸ்க்கு நான் பால் கடையில் தான் வாங்கினேன் இந்த ட்ரே. அடுத்து இந்த ஸ்டாண்டு, இது டிவி ஸ்டாண்டு. நான் வந்துட்டு 300 சம்திங்க்கு வாங்கினேன். என்னோடய கிச்சன் வந்துட்டு ஸ்மால் கிச்சன் தான். ஸோ அதில் வந்துட்டு இந்த பாத்திரம்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா, இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ இதுவும் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்துட்டு இது மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த 4 ட்ரே உள்ளது 500க்கு வாங்கினேன். 6 மந்த்தாக நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்பூன் வைக்கிறதுக்கு, அப்புறம் இந்த அவசரமாக மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம கொட்டிட்டு டக்குன்னு வைப்போம் இல்லையா, அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, கப்பு, டீ கப்பு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதை எந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னா சிலிண்டர் பக்கத்தில் இந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். கிச்சன் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்துட்டு நம்ம ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பை இதெல்லாம் தேடிக்கிட்டு இல்லாமல், கவர் தேடிக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி பாக்ஸ் நம்ம ஒரு 3 கிலோ 2 கிலோ கொள்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா, இது டீ கடையில் தான் வாங்கினேன். 10 ரூபாய்க்கு நான் வாங்கினேன் ஒரு பாக்ஸு. வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இப்படியே நம்ம எடுத்துக்கிட்டு போயிடலாம். இந்த ஜாரோடையே கொண்டுக்கிட்டு போய் ஜீனி, பருப்பு எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். அதை கொட்டி இது பண்ணிலாம் வேண்டியதில்லை, கவர் தேடிக்கிட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.